வணக்கம். நம்ம இன்றைக்கி முருகரோட அறுபடை வீடான திருத்தணியை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி கார் பைக்லாம் போகிற ரூட்டில் போயிருக்கோம். இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலோட வியூவும் உங்களுக்கு கிளியராக தெரியும். கோபுர தரிசனம் நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே நல்லா பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஒரு ஈவினிங் போகல தாங்க கிளம்பி போனோம்.
இங்கே கோயிலில் வந்து காலையில் 8 to 9:30, 12 to 1:30, அதே மாதிரி ஈவினிங் 5 to 6:30 வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
ஸோ நாங்கள் அதுக்கு கொஞ்சம் முன்னாடி நாங்கள் போயிருந்தோம். இதுதான் கோயிலோட வியூ பாருங்கள். இது வெளிச்சத்தில் இருக்கும்போது எடுத்திருக்கிறது. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தபோது சூரிய அஸ்தமனத்தை பார்க்குறோம். இதுதான் கோயிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வர இடம். இங்கே பாருங்கள், எல்லார்கிட்டேயும் சேட்டை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்கே பிரசாத கவுண்டர் இருக்குது. அதுக்கப்புறம் இது நடப்பாதை மூலிமா வரவங்க வர வழி. ஒரு பழைய வழி ஒன்று, புது வழி ஒன்றுன்னு ரெண்டு இருக்குது. நான் இப்போ காமிச்சது பழைய வழி, புது வழி பக்கத்துலேயே தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தெப்பக்குளத்தோட வியூ தான். ஜூம் பண்ணி காமிச்சிருக்கோம். அடுத்தது கோபுர தரிசனம், அதுக்கப்புறமா வேல் தரிசனம், அப்புறம் உப்பு போட்டு நமக்கு சுற்றி போடுறாங்க அந்த இடங்க அது. அப்போ கோயிலை பிரகாரத்தை சுற்றி வர போகிறோம். சுற்றி வர வழியில் நான் கோபுரத்துக்கிட்ட ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ கீழே இருக்க வழியை பார்ப்போம். இப்போ நம்ம பிரகாரத்தை ஃபுல் கோயிலை நம்ம சுற்றி வர போகிறோம். சுற்றி வரும்போது அந்த நைட் வியூவில் கோயிலோட எவ்வளோ பிரகாசமாக எவ்வளோ அழகாக காட்சியளிக்குது பாருங்களேன். நீங்களும் முருகரை வந்து தரிசித்து அவரோட அருளை பெறணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.